இதெல்லாம் தேவையில்லாத வேலை பாஸுங்கிற மாதிரி ஒரு வேலையை தான் இப்போ வந்து செந்தில் செஞ்சிருக்காரு. அவர் அவருடைய வாழ்க்கையை பற்றி நினைக்கிறாரு, அவரை பற்றி யோசிக்கிறாரு. தன்னுடைய அப்பா தன்னை பற்றி யோசிக்கல. சரவணனுக்கு கிடைக்கிற மரியாதை, அரசி கிடைக்கிற மரியாதை, குழலி அக்கா கிடைக்கிற மரியாதை எனக்கு இல்லை அப்படின்னு அவர் நினைக்கிறாருங்கிறதான் உண்மைதான். அதாவது கல்யாண செலவை அப்பாவுக்கு நான் மிச்சம் பிடிச்சி ஓடி போயிட்டு வந்துட்டேன், அட்லீஸ்ட் எங்கள் அப்பா அந்த காசையாச்சும் கொடுக்கலாம். காசை கேட்டாலும் கொடுக்க மாட்டுறாரு. ஒரு தேவைன்னு சொல்லி சொன்னாலும் அதுக்கான பணத்தை தர மாட்டுறாரு. புது சட்டை வாங்கணும்னா அது கோவப்படுறாரு. ஒய்ஃபுக்கு ஏதாச்சும் ஒன்று செய்யணும்னு கேட்டால் இரநூறுவாயை கொடுத்து அனுப்புறாரு. இவர் கூட வந்து மாரடிக்க முடியாது, எனக்குன்னு தனியாக ஒரு சுய கௌரவம், எனக்குன்னு ஒரு வேலை வேணும் அப்படின்ட்டார். இதெல்லாம் வந்து அவங்க அப்பாட்ட பேசுகிறாரான்னு கேட்டால் அப்பாட்ட பேசல. அப்பாவை தவிர சுற்றி இருக்க எல்லாத்தையும் பேசுகிறாரு. அப்பா கிட்ட பேசுறதுக்கு அவ்வளோ பயம். எம்டன் மகனில் இருக்க நாசருக்கும் பரத்துக்கும் இருக்க மாதிரி வந்து இவருடைய கேரக்டர் தான் மாறிட்டு வருது. முன்னாடி நம்ம அதை கதிரோட கேரக்டர் நினைப்போம். கதிர்லாம் திருப்பி கொடுத்துட்டு போயிட்டே இருப்பார், எனக்கு இதான் வேணும், இதுதான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அவருக்கு புது பைக் கூட கிடச்சிருச்சு, அவரோட மனைவி வாங்கி கொடுத்தாங்க. ஆனால் இங்கே செந்திலுக்கு அதெல்லாம் கிடைக்காதனால தான் வந்து வீட்டு பணத்தை திருடி கொண்டு போய் வச்சு இப்போ சிக்கிக்க போகிறார். ஏன் அப்படின்னா இப்போ அந்த விஷயத்தில் அவர் போய் லஞ்சம் கொடுத்தது மிகப்பெரிய தப்பு. ஏற்கனவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மீனா லஞ்ச ஒழிப்புத்துறைக்கெல்லாம் கால் பண்ணி பக்கத்து வீட்டை ரெண்டு தடவை போட்டு கொடுத்தாங்க. ஒரு தடவை லஞ்ச ஒழிப்புத்துறைகிட்ட, இன்னொரு தடவை இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் கிட்ட. இப்படி இவ்வளோ விஷயத்தையும் பண்ண நியாயவானுக்கு தன்னுடைய கணவர் லஞ்சம் கொடுத்து வேலை வாங்குறாரு அப்படிங்கிறது உரிமையாக அந்த வேலை யாருக்கோ கிடைக்க வேண்டியதை அந்த சரியான ஆள்கிட்ட, டிசர்விங்கான ஆள்கிட்ட இருந்து, தகுதியான ஆள்கிட்ட இருந்து பறிச்சிடுறாரு அவங்க ஹஸ்பண்டுங்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சுச்சு. இருந்தாலுமே சொல்லாமல் எவ்வளோ தான் முடியும்னு அமைதியாக இருந்தாங்க. இப்போ அந்த கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ண காசை திருப்பி கொடுன்னு பாண்டியனோட அக்கா கேட்கும் பொழுது அந்த பணத்தெல்லாம் இவர் தொலைச்சிட்டாருங்கிறத வேறு வழி இல்லாமல் சொன்னார்னா பலார்னு ஒன்று விட்டு வீட்டை விட்டு வெளில போடான்னு சொல்ல தான் போகிறாரு பாண்டியன். அப்படி அவர் வெளில போகணும்னு சொல்லிட்டு ஏற்கனவே கதிரை சொன்ன மாதிரி இங்கேயும் சொல்லிட்டார் அப்படின்னா இப்போ என்ன செய்ய போகிறாங்க அப்படிங்கிற கேள்விகள் இருக்குது. ஏன்னா மீனாவும் கூட சேர்ந்து போக போகிறாங்களா, இல்லை கிளம்பி அவங்க மாமனார் வீட்டுக்கே போயிட போகிறாங்களா, இல்லை என்ன பிரச்சனைகள் வரப்போகுது? ஏன்னா முதல் சீசன்லாம் வந்து அவங்க அப்பா எப்படியாச்சும் வந்து மீனா அந்த பக்கம் வர வைக்கணும்னு பார்ப்பார். இங்கே திடீர்னு மீனாவோட அப்பா ஏதாச்சும் ஒரு தகிடு தத்தம் பண்ணி அந்த பத்து லட்சம் காலி ஆயிடுச்சாங்கிற கேள்வியும் இருக்குது. இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த கதையில் செந்தில் செஞ்சது சரியா தப்பா, உங்கள் கருத்து என்னங்கிறத சொல்லுங்கள். Thank you.